வணக்கம் உறவுகளே. இப்போலாம் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொண்ணு இருக்குங்க. அந்த பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க, தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணை கொண்டு போய் கிராமத்தில் இருக்கிறவர் கட்டி கொடுத்தா என்னாகும்? இங்கேருந்து கிராமத்துக்கு போய் கட்டி கொடுத்த புதுசில் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதுவே கிராமத்தில் போய் வயக்காடு வேலை பார்க்கணும், கரும்பு வெட்டணும், நாற்று பிடுங்கணும், தோட்ட வேலை பார்க்கணும்டா இந்த பொண்ணு பார்க்குமா? பார்க்காது. அப்போ என்ன செய்யும்? இந்த ஆள்கிட்ட இருக்கிறத விட நம்ம அம்மா அப்பா அம்மாட்ட போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு உடனே டைவர்ஸ் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடியாந்துடும். ஏன்னா கிராமத்தில் இருக்கவங்களுக்கு கிராமத்தில் இருக்கிற பொண்ணை கட்டி வச்சா கூட ஓரளவுக்கு வேலை பார்ப்பாங்க, வேலை வெட்டி பார்ப்பாங்க, எல்லாமே அனுசரித்து போவாங்க. அந்த பிள்ளைகளோட வந்து ஒரு அனுசரணை இருக்கும். இதுவே டவுனில் இருக்கிற ஒரு பொண்ணை கிராமத்தில் இருக்கிற ஒரு இளைஞனுக்கு கட்டி கொடுத்தா அந்த பொண்ணு சந்தோஷமே வாழ முடியாது. ஒரு சில பேர் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. என்ன நான் பார்த்த வரைக்கும் சந்தோஷமாக வாழ மாட்டாங்க. உடனே டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன செய்யும்? அப்பா அத்தை விட்டு ஓடியாந்துடும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? உடனே பேசி கீசி முடித்து, சரிப்பா உங்கள் பொழப்ப நீங்கள் பாருங்கள், எங்கள் பொழப்ப நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து இது இயல்பு, சரிங்களா? அப்புறம் பார்ப்பாங்க, யாரா நமக்கு வந்து நம்ம பொண்ணு பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்ப்பாங்க. தேடி பார்த்து அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடச்சான்னு வச்சுங்களேன், அவனுக்கு இந்த புள்ளைய கட்டி குடிச்சு வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்? நம்ம மகன் எப்பவுமே நம்ம கூட இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், சண்டை சத்தம் போட்டுக்கிறாம. அதுக்கு எப்படி ஒரு நம்ம மக பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறானோ அந்த மாதிரி மாப்பிள்ளை தேடணும்னு தேடுவாங்க. அப்படி மாப்பிள்ளை சில பேர் கிடப்பாங்க. அவன் என்ன நினைப்பேன், நமக்கு என்னடா காசு பணம் நிறையா வச்சுருக்காங்க, நம்மாட்டுக்கு இருப்போம், நமக்கு நம்ம ஒரு தொழிலை பார்த்துட்டு நம்மாட்டுக்கு இருப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாள் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எல்லா பேரும் இப்படி ஒத்து போகிறாங்களான்னு பார்த்தா ஒத்து போகிறதே கிடையாதுங்க. என்ன காரணம்னா, பொண்டாட்டி சொல்கிறத புருஷன் கேட்குறது கிடையாது, புருஷன் சொல்கிறத பொண்டாட்டி கேட்குறது கிடையாது. இப்போ பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் சரி சரின்னு போகிறான் பாருங்க, அவனுக்கு ஒத்து வரும். அவனுக்கு ஏன் ஒத்து வரும்டா? எல்லாமே பார்த்துக்குருவாடா, நமக்கு என்னடா, நமக்கு ஒரு வேலை, நம்ம வேலை பார்க்குறோமா வர்றோமா அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆள் சண்டை சத்தம் வராது. நான் ஆம்பளை சொல்கிறதான் கேட்கணும், என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருன்னு சொன்னால் எப்படி இருப்பான்? இருக்கவே முடியாது. அந்த மாதிரி குடும்பங்கள்ல நிறையா இருக்குது. பொண்டாட்டி பேச்சை மட்டும் கேட்டுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வரியா, காசை கொண்டாந்து பொண்டாட்டி கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவள் என்ன செலவு காசு கொடுக்குறாளோ அதை வாங்கிக்கிட்டு நீ இவாட்டு தெரியணும், அவ்வளோதான். ஆனால் உன்னோட வேலை காலையில் வேலைக்கு போகணும், சாயந்தரம் வே வேலை விட்டு வரணும், உன் துணிமணி நீ தான் துவைச்சு அயன் பண்ணிக்கிறேன்னு அப்படி இருந்தேன்னு வச்சுக்கோ, உண்மையிலேயே சந்தோஷமாக என் புருஷன் மாதிரி உண்டுமா, என் புருஷன் எல்லாமே அவரே பார்த்துக்குருவார், என்னை எதுவும் சொல்ல மாட்டார். ஆமாம், எங்கள் பசங்கள்லாம் நான் சொல்கிறதே கேட்பாங்க.
பெருமையாக பேசிக்கிறது. ஆனால் அவனோட கஷ்டம் வெளியே இருக்கிற தெரியுமாண்ணா? தெரியவே தெரியாது. ஏன்னா இவன் போய் சொல்லவும் மாட்டான். சொன்னாலும் நமக்கு மான மரியாதை போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான் நாட்டில். நிறைய பேரை பார்க்குறோம், நேரடியாலே பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கிற ஆள் குடும்பம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கா? ஆ, சந்தோஷமாக இருக்கு. வெளிப்படைக்கு சந்தோஷமாக இருக்கான். ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தா சந்தோஷமே இல்லைங்க. அவனுக்கு ஒரு அவன் அவனோட ஆசை, அவனுக்கு அவன் என்னென்ன கனவுலாம் கண்டிருந்தானோ அந்த கனவெல்லாம் தூக்கி மண்ணாக போட்டுவிட்டு அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு கொத்தோடியாமல் இருக்கு இருந்துக்கிட்டு இருக்கா இன்னமும் நாட்டில். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உண்மையிலேயே. ஆனால் வெளிப்படையே வெளியில் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு ஆ நாங்களாம் யாருன்னு தெரியுமா, நாங்களாம் பெரிய ஆள் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிகழ்வு நிறைய நடக்குது, இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகையினால உறவுகள் இருக்கிற வாழ்வை புருஷன் முண்டாட்டியும் சந்தோஷமாக சண்டை சத்தம் போட்டுக்கிறாம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு வாழுங்க உறவுகளே. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.